இந்திய ஓவர்சீஸ் வங்கி சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற
இல்லை, அவர் எடுக்கிறார், நான் எப்படி வச்சுக்கிறேன்.
சமூக நீதிக்கான கருத்தரங்கை அரும்பாடுபட்டு இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அமைப்புடைய பொதுச் செயலாளர் தோழர் ராஜசேகர் அவர்களே, எனக்கு முன்னாலே விரிவாக பல பெருமக்கள் இந்த சமூக நீதியுடைய தோற்றம், வளர்ச்சி, இன்னும் நாம் செல்ல வேண்டிய தூரம் இவற்றை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். மாநிலங்களவை உறுப்பினராக இருந்து அரும்பணி ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய, விடைபெற்று சென்றிருக்கக்கூடிய வில்சன் அவர்களே, மேனாள் மாநிலங்களவை உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் டி.கே. இளங்கோவன் அவர்களே, அகில இந்திய பிற்படுத்தப்பட்டோர் நலச்சங்க கூட்டமைப்பினுடைய பொதுச் செயலாளர் அருமை தோழர் கருணாநிதி அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொருளாளரும் அயோபியில் அகில இந்திய சங்க அமைப்புகளில் பொறுப்பில் இருந்த அருமை தோழர் குமரேசன் அவர்களே, இங்கே விரிவாக பல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கக்கூடிய வேறு தொலைவமன் அவர்களே, மற்றும் இங்கே பார்வையாளராக அமர்ந்திருக்கக்கூடிய அருமை தோழர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அநேகமாக இந்த இடஒதுக்கீட்டை பற்றி நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்கின்ற அளவிற்கு எல்லாவற்றையுமே மிக அழகாக இங்கே தொடுத்து சென்றிருக்கிறார். அந்த வகையிலே என்னுடைய பளு குறைந்திருப்பதாக நிச்சயமாக நான் கருதுகிறேன். நீங்கள் நினைச்சு பார்க்கணும், 100க்கு 97 விழுக்காடாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்டவர்களும் பட்டியலின மக்களும் எங்களுக்கு இடஒதுக்கீடு தாருங்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு அவல நிலை நாம் நினைத்து பார்க்கிறோம். கேட்க வேண்டியவர்கள் வேறு, 3 விழுக்காடு இருக்கிறவர்கள் எங்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்கள் என்று சொன்னால் ஒரு ஏன் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் 100க்கு 97 பேராக இருக்கக்கூடியவர்கள் எங்க கொஞ்சம் கவனிங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை இருக்கிறதுன்னு சொன்னால் நம்முடைய சமூக அமைப்பு எப்படி இருக்கிறது என்பதற்கு இதை விட எடுத்துக்காட்டு ஒன்று தேவை. இது ஒரு பெரிய நீண்டகால வரலாறு இருக்கிறது, ஆயிரக்கணக்கான ஆண்டு வரலாறு. இங்கே சேர சோழ பாண்டியர்கள் பற்றி எல்லாம் பேசுகிறார். அவர்களெல்லாம் கல்வி நிறுவனங்கள் நடத்தியிருக்கிறார். எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற திருவாடுதுறை நடத்தியிருக்காங்க, புவனகிரி பாண்டிச்சேரி பக்கத்தில் இங்கே கல்வி நிறுவனங்கள். அந்த கல்வி நிறுவனங்கள் அங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்ட பாடங்கள் எல்லாம் வேதங்கள், சாஸ்திரங்கள், உபனிஷத்துகள். நம்முடைய அரசர்கள் மானியங்களாக கொடுத்தாங்க. நம்முடைய மக்கள் பெரும்பான்மையான மக்களாக இருந்தும் ஏன் படிக்கலன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு எங்கே தகுதி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக தந்தை பெரியார் மொழியில் சொல்ல வேண்டும் என்றால் உங்கள் வயிற்றில் தானே அறுத்து கட்டியிருக்கு, எங்களுக்கு வாய்ப்பு இல்லையே. சூத்திரனுக்கு எதை கொடுத்தாலும் கல்வியை கொடுக்காது. தெளிவாக இருந்திருக்காங்க. படித்தால் நாக்கை அறுக்க வேண்டும், கேட்டால் காதுகளை ஈயத்தை காய்ச்சி ஊற்ற வேண்டும், தெரிந்து வைத்திருந்தால் நெஞ்சை பிளக்க வேண்டும். இப்படிதான் இருந்துச்சு. இப்பொழுதுதான் விழித்திருக்கிறோம். என்ன கொடுமை என்றால், நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு முன்னாலே நம்முடைய சென்னை மாநிலத்தை பொறுத்தவரையிலே இடஒதுக்கீடு இருந்துச்சு. ஆனால் சுதந்திரம் அடைந்தவுடன் இருந்த இட ஒதுக்கீட்டுடைய கழுத்து வெட்டப்பட்டது. சுதந்திரம் கிடைத்த பலன் அதுதான். தந்தை பெரியார் ஈரோடு நகராட்சி தலைவராக இருந்து அவரை காங்கிரஸ் சென்றதே அடிப்படையான காரணம் நிர்மாண திட்டங்களும் இடஒதுக்கீட்டை கொண்டு வர வேண்டும், சமூக நீதியை கொண்டு வர வேண்டும் என்று சென்ற உடனே காங்கிரஸ் கட்சியுடைய மாநில செயலாளர் பெரியார் சொல்லுவார், நான் எங்க போனாலும் தலைவனாக தான் இருந்திருக்கேன். அவருடைய உழைப்பு எடுத்துக்கொண்ட பிரச்சனையில் காட்டுகின்ற உண்மையான அறிவு நாணயம். ஒவ்வொரு காங்கிரஸ் மாநிலம் தீர்மானம் கொண்டு போறார்.
ஒவ்வொரு மாநாட்டிலும் ஒவ்வொரு காரணம் சொல்லி அந்த தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதையும் கேட்கல. 50% கொடுங்க ஐயா, நாங்கள் 97 பேர், ஒரு 50% கொடுங்க ஐயான்னு கேட்டார். ஒவ்வொரு காரணம் சொல்லி தள்ளி விடுவார்கள். கடைசியாக 25ல தந்தை பெரியாரின் அருமை நண்பர் தமிழ்த்தென்றல் திருவிக்க தலைமையில் காஞ்சிபுரத்தில் அந்த மாநாடு நடக்கிறது. தந்தை பெரியார் உறுதியாக நினைச்சார், இந்த மாநாட்டில் நம்முடைய தீர்மானம் நிறைவேறிவிடும் சொல்றார். திருவிக்க குறிப்பிட்ட எண்ணிக்கையில் காங்கிரஸ் உறுப்பினருடைய கையெழுத்து பெற்று வாருங்கள் என்று சொல்றார். அவர் சொல்றதை விட 2 மடங்கு உறுப்பினர்கள் கையொப்பம் பெற்றுக் கொள்கிறார். நம்பியிருந்தார் திருவிக்கவர். ஆனால் யாரோ சிலருடைய அழுத்தத்தினாலே இந்த தீர்மானம் நம்முடைய கொள்கைக்கு ஒத்து வராது என்று தள்ளுபடி செய்தார். கேட்கிறேன், ஐயா அப்ப சொன்னீங்க, இப்ப ஏன் மாறுற? அப்ப சொன்னது உன் சொந்த புத்தி, இப்ப சொன்னது வேற யாரோ சொல்லிக் கொடுத்த புத்தினர். அது வெளியேறினார். மற்றவர்கள் கட்சியை விட்டு கட்சி தாவதற்கும் தந்தை பெரியார் கட்சியை விட்டு வெளியேறதுக்கு பெரிய வேறுபாடு. பெரிய பொறுப்பிலிருந்து வெளியேறார். பல பேர் பெரிய பொறுப்புக்காக வெளியேறுகிறார். நீதி கட்சி ஆட்சி நம்முடைய பாடத்திட்ட நிலைவாக இல்லை. இன்றைக்கு இளைஞர்களுக்கு தெரியல, மாணவர்களுக்கு தெரியலன்னு அவங்களை குறை சொல்லி எந்த பயனும் இல்லை. இந்த சுயமரியாதை இயக்கத்தில் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டு காலகட்டத்தில் நாம் பேசிக்கிட்டு இருப்போம். இந்த கருத்து நடக்குது. வருகின்ற அக்டோபர் 4ஆம் தேதி செங்கற்பட்டு பக்கத்தில் இருக்கிற மறைமலை நகரில் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு நிறைவு விழா நடக்குதுங்களா, வாங்க. முதலமைச்சர்லாம் வராரு. அந்த சுயமரியாதை இயக்கம் என்ன செஞ்சது, நீதி கட்சி என்ன செய்தது, இதெல்லாம் பாடத்திட்டத்தில் இருக்கோம். நம்ம என்சிஆர்டி என்னென்னா சொல்லி கொடுக்குறான். ஏ ஃபார் ஆப்பிளுங்கிறத ஏ ஃபார் அர்ஜுனாங்கிறான். நாளைக்கு ஒரு போராட்டம் வச்சிருக்கோம். இந்த புதிய கல்வி திட்டத்தில் நாளைக்கு ஒரு போராட்டம் திராவிட மாணவர் கழகம் நடத்துது தமிழ்நாட்டில். எல்லாம் தலைகீழ அறிவியலுக்கு புறம்பாக. நியூட்டன் தியரி தப்பான், பாடத்துக்கு வரப்போகுது. நியூட்டன் தியரி தவறு.
எங்கே அழைத்து செல்கிறார்கள்? ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், அதை நோக்கி நம்மை இழுத்துக் கொண்டு செல்கிறார். இதை பற்றி யார் பேசுறா? யார் கவலைப்படுறா? நாளைக்கு மாணவர் கழகம், தமிழ்நாடு கழகம் ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கோம். பல பேருக்கு என்னன்னு புரியல. நீதி கட்சி 1922லேருந்து வகுப்புரிமை ஆணையை கொண்டு வருது. 28ல தான் டாக்டர் சுப்ராயன் முதலமைச்சராக இருந்தபோது நீதி கட்சி ஆதரவு பெற்ற அமைச்சரவையில் முத்தையா முதலியார் பதிவுத்துறையில் அமைச்சராக இருக்கிறார். அவருடைய முயற்சியால் தான் முதன் முதலாக ஒரு இடஒதுக்கீடு என்ற ஒரு ஆணை விதி. அப்பொழுது தந்தை பெரியார் எழுதுகிறார், தமிழர்களே, உங்கள் வீட்டில் ஆண் குழந்தை பிறந்தால் முத்தையா என்று பெயர் வையுங்கள், பெண் குழந்தை பிறந்தால் முத்தம்மாள் என்று பெயர் வையுங்கள். என்ன வெட்கக்கேடு என்றார் தோழர்களே. அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மிக பரிதாபமாக முத்தையா முதலியார் தோற்கடிக்கப்பட்டார். இதுதான் தமிழன். அவர் நன்றி உணர்ச்சி உள்ளவர். சரி, தப்பி தவறி வந்துட்டோம். சுதந்திரம் இல்லாத வெள்ளைக்கார அடிமை ஆட்சியில அது ஓடுனுச்சு, காப்பாற்றணும். சுதந்திரம் அடைந்த இந்தியாவில் முதல் காவு இந்த இடஒதுக்கீடு தான். மருத்துவக் கல்லூரிக்கு செண்பகம் துரையரசன் ஒரு மாணவி, ஒரு பார்ப்பன மாணவி விண்ணப்பம் போட்டாங்களா, அவங்களுக்கு கிடைக்கலையா. சீனிவாசன் பார்ப்பன் பொறியியல் கல்லூரிக்கு விண்ணப்பம் போட்டாரா, அவருக்கு கிடைக்கலையா. இது கிடைக்காததுக்கு காரணம் இந்த சென்னை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு. ஆனால் அரசியல் சட்டத்திற்கு விரோதம். புதிதாக கொண்டு வரப்பட்ட அரசியல் சட்டத்தில் இடஒதுக்கீடுக்கு இடமில்லை. சென்னை உயர்நீதிமன்றம் செல்லாது சொல்லிச்சு, உச்ச நீதிமன்றமும் செல்லாது சொல்லிச்சு. கொடுமை என்னன்னா, இந்த செண்பகம் துரையரசு என்ற மாணவி மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பமே போடவில்லை. உச்ச நீதிமன்றத்தில் வெளியாச்சு. என்ன செஞ்சிருக்கணும்? விண்ணப்பமே போடாத அந்த மாணவி மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? அதை நீங்க கீழ்கொள்ள உயர்நீதிமன்றத்தில் பார்த்துக்கணும், இங்க கொண்டு வராதீங்க. எப்படி இருக்கு பாருங்க.
அதுவும் செல்லாதுன்னு சொல்லிச்சு. அப்பொழுதுதான் தந்தை பெரியார் தமிழ்நாட்டை தலைவர் கட்சியில பார்க்கல, பொங்கி எழுந்தார். அதனுடைய விளைவுதான் முதல் சட்ட திருத்தம் நடந்தாங்க. இந்தியாவுடைய அரசியல் சட்டம் முதலாவதாக திருத்தப்பட்டது தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் தான். இது மறக்க முடியாது. பெரிய நீண்ட வரலாறு இருக்கு. நம்முடைய கருணாநிதி அவர்கள் அகில இந்திய அளவில் அவரால் முடிந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் நடைபெற்ற சமூக நீதி போராட்டத்தை பற்றியும் தந்தை பெரியாரை பற்றியும் விரிவாக எடுத்து சென்றிருக்கார். எங்கே பார்த்தாலும் தந்தை பெரியார் படத்தை வச்சார் வடக்க. அதற்காக நாம் நன்றி தெரிவிக்கிறோம். மண்டல் குழு பிறகு வந்து ஒரு புத்தகமே வெளியிட்டிருக்கார். முதல்ல ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு நல்ல கமிஷன் வந்துச்சு, கா கா கலேல்கர் அவர் ஒரு பார்ப்பனர். பெரியார் சொல்ல நண்டை சுட்டு நிறைய காவல் வச்ச மாதிரி அறிக்கை கொடுத்தாங்க. என்னாச்சுன்னு தெரியாது. பின்னால பிபி மண்டல் தலைமையிலான குழு 2 ஆண்டுகள் இந்தியா முழு சுற்றி திரிந்து பெரியார் திடல வரவேற்பை கொடுத்தோம். அப்ப சொல்றாரு, நாங்க அறிக்கை கொடுக்கலாம், அந்த அறிக்கை செயல்படுத்தப்படும் என்ற உத்தரவாதம் இல்லை. முதல் அறிக்கைக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதே நிலை இதற்கும் ஏற்படலாம். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, தந்தை பெரியார் பிறந்த தமிழ்நாட்டில் வீரமணி அவர்கள் முன்னெடுத்து சென்று அதை செயல்படுத்துவார்கள். பெரியார் திடல் 42 மாநாடுங்க, 16 போராட்டம், பிரதமர் வீட்டுக்கு முன்னால் போராட்டம். இன்றைக்கு 27% இடஒதுக்கீடு, அதாவது முழுசா கிடைக்குதா? நினைச்சு பாருங்க, 27% குறைச்ச பிற்படுத்தப்பட்டவருடைய சென்சஸ்ங்கிறது 52% மண்டல் கமிஷன் சொல்லுது, கொடுத்தது 27. அதே முடிவே பெறலையே. நல்லா நினைச்சு பாருங்க. 1940 திருவாரூர் நடைபெற்ற நீதி கட்சி கமிட்டி கூட்டத்தில் ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. மத்திய அரசு இலாக்காக்களில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுங்க. 1940 யாருக்கு நினைச்சு கூட பார்த்துக்க மாட்டாங்க. ஆனால் இடஒதுக்கீடு வந்தும் பயன் இல்லை. அதை திடீர்னு கிருமியிலே ஒன்று போகுது. என்ன வெடிக்கிறீங்கன்னா அந்த பொருளாதார அடிப்படை இருக்கு பாருங்க, அது ஆணிவேர் வெட்டுற மாதிரி. சமூக நீதிக்கு தான் இடஒதுக்கீடு. ஏழையா பார்ப்பன காரணத்தால படிக்கலையா? கோயில் அர்ச்சகர் பார்ப்பன உச்ச நீதிமன்ற நீதிபதியா இருந்தாரு.
அனைத்து ஜாதிக்கும் அர்ச்சக சட்டம் வச்சுக்கல, தந்தை பெரியாருடைய கடைசி போராட்டம், கலைஞர் கொண்டு வந்த சட்டம், அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் சென்ற பொழுது அதை விசாரித்த நீதிபதிகளில் ஒரு பார்ப்பார். அவர் யாருன்னா ஒரு கோயில் அர்ச்சகர். அவங்க ஏழ்மையா இருக்கிறதுனால அவங்க கல்விக்கு தடை ஒன்றும் இல்லை. அப்ப முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்த போது நடந்தது, அது முக்கியம். அதில் பொருளாதார அளவை கொண்டு சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்ட் கிளாஸஸில் எக்கனாமிக்கலிங்கிற வார்த்தையை சேர்க்கணும் அப்படின்னு ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தார். அவர் யாருன்னா ஜனசங்கக்காரர். அந்த அமைச்சர்கள் எல்லாரும் இருந்தாங்க. சியாமா பிரசாத் முகர்ஜி ஜனசங்கக்காரர், பொருளாதார அமைப்பு சேருங்க ஓட்டு விட்டாங்க. அதுக்கு எதிர்ப்பா 243, அவருக்கு ஆதரவா 5 இடம். ஆக முதல் சட்ட திருத்தத்திலேயே பொருளாதார அளவுகோல் என்பது நிராகரிக்கப்பட்டது. இப்ப எப்படி வந்துச்சு? நல்லா நினைச்சு பாருங்க. நாம் இன்னும் விழிக்க வேண்டிய அளவுக்கு விழித்துக் கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் இன்னைக்கு 69% இடஒதுக்கீடு இருக்கு. 50% மேல போகக்கூடாது. ஆனா தமிழ்நாட்டில் இருக்குதே, என்ன காரணம்? சட்டப்படி இருக்கு. 9th schedule, நீதிமன்றமே தேட முடியாது. அப்படி ஒரு பாதுகாப்பை தமிழ்நாட்டில் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நமக்கு அடுத்த ஒரு கட்டம் வந்துருக்கு. இப்ப அரசு துறையெல்லாம் தனியார் துறைக்கு போயிட்டு இருக்கு. அதை பற்றி மற்றவர் பேசுவார்னு நினைக்கிறேன். அடுத்து நம்முடைய குரல் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும். ஏன்னா எல்லாம் தனியார் துறைக்கு போயிட்டு இருக்கு. அங்க போனாதான் இங்க சரியா இருக்கும். தனியார் துறையில மனிதன் கையை வைக்கணும். நம்ம இன்றைக்கு பெரிய தனியார் துறைகள் விரிந்து போயிட்டு இருக்கு. அரசு சட்டத்தில் மதசார்பின்மை, செக்குலர், சோசியலிஸ்ட் என்ற வார்த்தையை எடுக்கணுங்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற அரசு, பிஜேபி அரசு அந்த ரெண்டு வார்த்தையை எடுக்கணுமா? அவர் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக எல்லா வகையான முயற்சியும் செய்கிறார். இடஒதுக்கீட்டின் நோக்கத்தினுடைய வேற வெட்டுறதுக்கு இடபிள்யூஎஸ் இருந்துச்சு. முதல் சட்ட திருத்தம் வரும்போதே பொருளாதாரத்துக்கு இடம் சொல்லியாச்சு. எப்படி இடபிள்யூஎஸ் வந்துச்சு? நல்லா நினைச்சு பாருங்க. ஸ்டேட் பேங்க்ல தேர்வு நடந்துச்சு, அது ரிசல்ட் வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பழங்குடி மக்கள் 51 மார்க் வாங்கியிருக்கணும். தாழ்த்தப்பட்டவர்கள் 61 1.75 மார்க் வாங்கணும். ஓபிசி 61.75. பொருளாதாரத்தில் நலிந்த இந்த உயர்ந்த ஜாதிக்காரங்க இருக்காங்களே, அவங்க 28.5. என்னங்க, என்ன நடந்துட்டு இருக்கு? இன்னும் நம்முடைய மக்கள் பெற வேண்டிய உணர்ச்சியை பெறவில்லை. அதை பெற வைப்பதற்காகத்தான் எங்களுடைய இயக்கத்தை பொறுத்தவரையில் சட்டசபையில் செல்லவிட்டாலும் மக்கள் மத்தியில் சென்று கொண்டே இருப்போம், அது பேசிக்கிட்டே இருப்போம். அந்த விழிப்புணர்ச்சி தான் 69 விழுக்காடு சதவீதத்தை இங்கே காப்பாற்ற ஒரே ஒரு செய்தி கடைசியாக. வடநாட்டில் தமிழர்கள் 100 புத்தகங்கள் சோமனை எழுத்தாளர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது ஒரு செய்தி வந்து பாருங்க. வடநாட்டில் ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒருத்தன் வேலை பார்க்குறான். சாலை விபத்தில் மரணம் அடைஞ்சிடறான். அவன் சட்டப்பையை பார்க்கும்போது ஒரு தனியார் நிறுவனத்தில் அவன் சுருக்கெழுத்தாளராக இருக்கிறான். அங்க இருந்த ஒரு பார்ப்பனை வேகமாக சைக்கிள் போறான். அங்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஸ்ரீரங்கத்தில் ஒரு தம்பிக்கு ஃபோன் பண்றான், இந்த நிறுவனத்தில் ஒரு வேலை காலியாக இருக்கிறது, உடனே புறப்பட்டு வரவும். செத்து கிடக்கிறான். அவங்களுடைய உணர்வு கவனிங்க. குறை சொல்லல, உரிமைக்காக அந்த உணர்வு நமக்கு வர வேண்டாமா? அவங்களுக்குரிய இடத்தை கொடுப்போம். என்ன சொல்றாரு, ஒரு காலம் வரும், அவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்க வேண்டிய ஒரு காலம் வரும். அப்ப என்ன சொன்னாங்க? இடஒதுக்கீடு தகுதி போயிடும், திறமை போயிடும். இப்ப இவங்களுக்கு கொடுக்கும்போது தகுதி திறமை போயிடாதா? ஆகவே தோழர்களே, இதை ஒரு பெரிய பிரச்சாரமாக நண்பர்களிடத்துல சக தோழர்களிடத்துல இந்த பிரச்சனையை எடுத்து சொல்லணும். அவங்க பல பேருக்கு சொல்லணும். இது ஒரு மக்கள் கருத்தாக வலுப்பெறுகின்ற பொழுதுதான் நியாயமான சமூக நீதி கிடைக்கும் என்பதை மட்டும் சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.